பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று தொண்ணூறு தொகுதிகளுக்கு மேல் முன்னிலை பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி முப்பது இடங்களில் மட்டும் முன்னிலை பெற்று பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றியையும் இந்தியா கூட்டணி பெரும் பின்னடைவையும் சந்தித்துள்ளதன் பின்னணி என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். பீகார் மாநிலத்தின் சட்டமன்ற அந்த தேர்தலின் முடிவுகள் காலை எட்டு மணியிலிருந்து வர தொடங்கியிருக்கின்றன. பத்து மணியிலே வந்து பார்த்தோம்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பெரும்பான்மைக்கு நூற்றி இருபத்தி இரண்டு இடங்கள் மட்டுமே முன்னிலைக்கு தேவை என்ற இடத்தில் தற்பொழுது நூற்றி தொண்ணூற்றி எட்டு இடங்களில் முன்னிலை பெற்று வருகிறது. இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை பாஜக மற்றும் நிதிஷ்குமார் கூட்டணி பெற்றிருப்பதை காட்டுகிறது. நிதிஷ்குமாரின் அலை பீகார் முழுவதும் வீசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கூட்டணி மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவி இருக்கிறது. நூற்றி நாற்பத்தி எட்டு இடங்களில் போட்டியிட்டு தற்பொழுது முப்பது இடங்களில் மட்டுமே தேஜஸ்வி யாதவ் வந்து பார்த்தோம்னால் அந்த மாநிலத்தில் வெற்றி பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தேஜஸ்வி யாதவினுடைய வெற்றி என்பது தற்பொழுது இழுபறியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஏழு சுற்று முடிவுகளின் முடிவில் தேஜஸ்வி யாதவ் பின்னிலை இருந்த நிலையில் தற்பொழுது எட்டாவது சுற்றில் முன்னிலை பெற்றிருக்கிறார். ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே தற்பொழுது அவர் முன்னிலை பெற்றிருக்கிறார். இன்னும் பத்து ரவுண்டுகள் எண்ணப்பட வேண்டியிருக்கிறது. இதனால் வந்து வாக்கு எண்ணிக்கையில் வந்து வேறுபாடுகள் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இந்த வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற்று வருகிறது. ஒரு சில தொகுதிகளில் மாற்றம் இருந்தாலுமே கூட பாஜக மற்றும் நிதிஷ்குமார் கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிப்பது என்பது உறுதியாகி இருக்கிறது. குறிப்பாக பாஜக மத அரசியலை கையில் எடுத்தது. அதே போன்று எதிர்க்கட்சியான தேஜஸ்வி யாதவ் ஜாதி அரசியலை கையில் எடுத்தார். தற்பொழுது அந்த மத அரசியல் என்பது அந்த தொகுதிகளில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். யாதவ் சமூக வாக்குகள் பெரும்பான்மையான வாக்குகள் வந்து பார்த்தோமேனால் எதிர்க்கட்சிகளுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது ஆளும் கட்சிக்கே அந்த வாக்குகளை வந்து அவர்கள் தக்க வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று பிசி மற்றும் எம்பிசி வாக்குகள் ஒட்டுமொத்தமாக பார்த்தோமேனால் ஐம்பது சதவீத வாக்குகள் இருக்கிறது. இந்த ஐம்பது சதவீத வாக்குகள் பெரும்பான்மையான வாக்குகள் தற்பொழுது ஆளும் கட்சிக்கே வந்து சேர்ந்திருக்கிறது. இதுவும் ஒரு வெற்றிக்கான ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. அதே போன்று பீகார் என்பது நக்சல் மிகுந்த பகுதி. இந்த இந்த மாநிலத்தில் பார்த்தோமேனால் அந்த நக்சல் மிகுந்த பகுதிகளில் ஆளும் கட்சிக்கு எதிரான அலை இருக்கும் என்றும் சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலை இல்லை என்பதை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். யாதவ சமூக வாக்குகள் மட்டுமின்றி மற்ற ஜாதி சமூக வாக்குகளும் ஒட்டுமொத்தமாக ஆளும் தரப்பிற்கு கை கொடுத்திருப்பதனால் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவர்கள் அறுவடை செய்திருக்கிறார்கள். நிதிஷ்குமார் அவர்கள் பத்தாவது முறையாக முதல்வராக பொறுப்பேற்க இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய பதினேழாம் தேதி அல்லது பதினெட்டாம் தேதி அவர் முதல்வராக பொறுப்பேற்பார் என்றும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது.
பாஜகவின் மத்திய தலைமை முடிவெடுத்ததற்கு பின்பு இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது நிதிஷ் கட்சியினர் பீகாரில் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் டெல்லி பாஜக அலுவலகத்தில் எந்த ஒரு கொண்டாட்டங்களும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. ஏனென்று சொன்னால் டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையில் யாரும் எந்த கொண்டாட்டங்களிலும் ஈடுபட வேண்டாம் என்று மத்திய பாஜக தலைமை சொல்லியிருப்பதன் அடிப்படையில் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தின் அந்த தேர்தல் முடிவுகளுக்கு பின்பு காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர்கள் திமுகவுடன் தொடர்ந்து பயணிப்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுவதும் ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட அறுபத்தி ஒரு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகள், அதாவது ஒற்றை எண்ணிக்கையிலான இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருப்பது காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்த அடியை பீகாரில் வந்து மக்கள் கொடுத்திருப்பதும் காட்டுகிறது. இதற்கு பின்பாவது காங்கிரஸ் கட்சி மற்ற மாநிலங்களில் விழித்துக் கொள்ளுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருப்பதும் கவனிக்கத்தக்க ஒரு முக்கிய கேள்வியாக இருக்கிறது.
சிவராமன், ஜன்சுராஜ் கட்சி படுதோல்வியை சந்தித்த நிலையில் பிரசாந்த் கிஷோர் அரசியல் பயணத்தை தொடங்குவாரா?
அதாவது அரசியல் விமர்சகர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்சுராஜ் என்ற கட்சியை துவங்கி அவர் இந்த தேர்தலில் முதன் முறையாக போட்டியிட்டார். குறிப்பாக இளைஞர் வாக்குகள் மற்றும் மற்ற சமூக வாக்குகளை அவர் ஒட்டுமொத்தமாக எடுப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் எதிர்பார்த்த அந்த வெற்றியை பெற முடியவில்லை. ஆனால் ஒரு சில தொகுதிகளில் அவருடைய கட்சி அந்த வாக்குகளை பிரித்திருக்கிறது. அதனால் தற்பொழுது ஆளும் தரப்பிற்கு அது கூடுதல் வெற்றியை பெற்று தந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஒவைசி அவர்களுடைய கட்சியும் தற்பொழுது ஒரு தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை பெற்று வருகிறது. மாயாவதி அவர்களுடைய கட்சி, இது போன்ற ஒரு சில கட்சிகள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை என்று சொன்னாலுமே கூட அவர்கள் மறைமுகமாக பாஜகவிற்கு பாஜகவிற்கு உதவி இருப்பதாக வந்து அரசியல் விமர்சகர்கள் கருதி கருதுகிறார்கள். மாயாவதி அவர்களுடைய கட்சி காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து போட்டியிருந்தால் அந்த தலித் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக வந்து சேர்ந்திருக்கும். தற்பொழுது எல்ஜேபி, அதாவது சிராக் பஸ்வானின் அவர் வந்து போட்டியிட்ட தொகுதிகளில் தலித் வாக்குகள் ஒட்டுமொத்தமாக தற்பொழுது பார்த்தோமெனால் பாஜக கூட்டணிக்கு சென்றிருக்கிறது. இதுவுமே கூட ஆளும் தரப்பிற்கு வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. தலித் மக்கள் மட்டுமன்றி பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதே போன்று மற்ற சமூக வாக்குகள் தற்பொழுது ஆளும் தரப்பிற்கு ஒட்டுமொத்தமாக சென்றிருக்கிறது. நீ பீகாரை பொறுத்தவரை நிதிஷ்குமாருக்கு எதிரான அலை அந்த அளவிற்கு இல்லை என்றது என்பதுதான் தற்பொழுது பீகார் மக்கள் அளித்திருக்கக்கூடிய அந்த வெற்றியின் மூலம் தெரிய வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.